மழைக்காலம் கொஞ்சம் மழை விட்டாலும் மக்கள் பரபரன்னு வந்து போகிறாங்க. மணி 12 ஆச்சு. கோயிலை நட சாத்திட்டாங்க, அதை மூடிட்டாங்க. வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவாக்கிய திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மணி 12:30. மழை வெள்ளம் தண்ணியெல்லாம் அப்படி நிறைஞ்சி நிற்கிது. தண்ணி நிறைஞ்சி இருக்குது. வடபழனி கோயில் குளம் பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வெளியே தான் வரும். இது வெளியே இருந்து உள்ளே வர தண்ணி இப்போ எல்லாம் கொஞ்ச நேரத்தில் வெளியே வரும்.
அது காயில போனால் இவ்வளோ தண்ணி கிடக்குது. என்ன இவ்வளோ
எந்த தான்?
நாங்கள் சொன்னோம்.
நன்றி நன்றி. சாவி எடுத்து கொடுத்தது ரொம்ப நன்றி. சாவி எடுத்து கொடுத்தது ரொம்ப நன்றி. உங்களை உலக செஞ்சாச்சு.
நல்லா நிற்கிறேன்.
நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி. வடபழனி இங்கே வந்து தண்ணி வெளியே போயின்னு இருக்குது. அதுக்கு மேலே தாங்காது குளம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நிறையாது.
அது என்ன ரொம்ப இல்லையா குளம்?
அருள்மிகு வடபழனி சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோயில். அருள்மிகு அண்ணாசாமி தம்பிரான், ரத்தனசாமி தம்பிரான், பாக்கிலிங்க தம்பிரான், ஓங்காரசாமி, வடபழனி பரஞ்சோதி பாபா, வடபழனி வெங்கட்ராமசாமி, வடபழனி வண்டிக்காரசாமி மற்றும் எல்லா சித்தர்கள் வந்து தவம் செய்த இடம். வியாக்கரபதர், பதஞ்சலி ஆகிய சித்தர்கள் தவம் செஞ்ச இடம் வடபழனி முருகன் கோயில் மற்றும் வேங்கீஸ்வரர் திருக்கோயில். அனைவருக்காக பிரார்த்தனையுடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி,
CHENNai புயல் மழை வடபழனி.
குளம் நிறைந்து புயல் அடிக்குது. மழை மழை. கேமரா எடுக்க முடியல, மழை கொட்டுது.
பக்தர்கள் தவம் செய்து பாட கோவில் கேமரா ஆடுது, முயல் ஆடுது. முயல் காக்காக்கு வச்சது அணில் வந்து சாப்பிடுது. எப்படியோ நம்ம அபிஜ நேரம் கடுமையாக புயல் பாருங்கள் எப்படி தாக்கி அடிச்சிருக்குன்னு. இதெல்லாம் ரொம்ப குச்சிகள் மரம் இதெல்லாம் எடுத்துட்டேன். அணில் தான் மழை புயலில் நமக்கு வந்த விருந்தாளி, அழகாக சாப்பிடுது. நன்றி அணிலே. நன்றி நன்றி அணில் அவர்களே. நன்றி நன்றி அணில் அவர்களே. புயல் மழை அப்படியே இன்றைய சிறப்பு விருந்தினர் அணில் அவர்கள் புயல்லையும் பசியில் வந்துட்டாங்கப்பா.
நான் எடுத்தேன் உங்களே நீங்கள் வரும்போது
மெட்ரோ ரயில் வேலை நடக்குது, மழை பெய்கிறது. CHENNAI கோயில் கோபுரமே தெரியல, மழை அப்படி பெய்யுது. வேறு தண்ணி போட்டு வடபழனி கோயில்
ஆர்ச் ஆர்ச்.
விடு விடு விடு. ஆர்ச் வந்து கோபுரம். மழை எந்த அளவுக்கு பெஞ்சிருக்குன்னா வீட்டு வாசப்படி அங்கே வந்து தண்ணி போகாமல் அடைச்சிக்கிச்சு. இந்த மாதிரி மரத்து இலைங்கெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்குது. 2 நாளாக இப்படி நடக்குது. கொஞ்சம் ஏமாந்தா வீட்டு வாசப்படிக்கு உள்ளே தண்ணி வந்துடும். இலைகள் நிறைய விழுறதுனால போய் போய் எடுத்து எடுத்து வைக்க வைக்க அது மரத்துலேருந்து விழுந்துனே கிடக்குது. அது பரவாயில்ல, நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாத்து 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 தண்ணி அங்களுக்கு நிறைஞ்சு போச்சு. வாத்தெல்லாம் பாவமாக நிற்குது. ஓ ஓ ஓ ஓ என்ன பண்ணலாம் வாத்துக்கு? காலை நேரம் அதிகாலை 6:30 மணி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சுத்தமாக யாரும் இல்லை கோயில்.
இல்லாத அளவு வடபழனியில் கோயில் வாசல் வரைக்கும் தண்ணி நிற்கிது. பெருமாள் கோயிலுக்குள்ளே தெரு தண்ணியெல்லாம் போகுதுன்னு மணல் மூட்டை வச்சுருக்காங்க. வடபழனி ஆண்டவர் கோயில் பள்ளியறை பூஜை. நல்லோர் நினைத்த நலமிருக, நல்லோர் நினைத்த நலமிருக, நல்லோர். குளம் தண்ணி வடிஞ்சு கீழே வெளியே வருது ரோட்டுக்கு. வெளியே வருது தண்ணி, குளத்து தண்ணி.
அப்படியே
தண்ணி
இங்க காட்டுறான் உன் மேல.
பள்ளியறை பூஜை மத்தியானம் 12 மணி 11:45. உச்சிக்கால பூஜை. நாம் ANNADHANAM பண்ண போகிறோம் அபிஜித் நேரம்னு அது போய்கிட்டு இருக்கோம். தண்ணியில் போய் தான் போகணும். தண்ணி வாகனங்கள்லாம் வர வேணான்னு, ரெண்டாவது இந்த பக்கம்லாம் பள்ளம் இருக்குன்னு இந்த மாதிரி பண்ணி விட்ருக்காங்க. வணக்கம் இருக்காங்க. ஓகே, வணக்கம் வணக்கம். தண்ணியில் பள்ளம் இருந்தால் எதோ வைப்பாங்க. பாருங்கள், வண்டியே வச்சுட்டாங்க. மக்கள் வந்து எச்சரிக்கையாக போகணுன்னு. அது மாதிரி இந்த இடத்துல வடபழனி கோயில் மழை வெள்ளம் இதான் வடபழனி. நான் இந்த பக்கம் வரணும் அவசியம் இல்லை, ஆனால் வந்தேன். எப்படி தான் இருக்குது தண்ணின்னு. ஏழை மக்களுக்காக உணவு வாங்கி கொடுக்கணும்னு வந்திருக்கேன். கடைகளே காணோம், என்ன பண்ணுறேன்னு தெரியல. அருள்மிகு வேங்கீஸ்வரர் திருக்கோயில். அருள்மிகு சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோயில். உட்காருங்க உட்காருங்க, நான் வரேன், உட்காருங்க.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do ANNADHANAM, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு CHENNAI வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddharssecrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.